எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது திருக்கடையூர் அபிராமி, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மார்க்கண்டேயனை மீட்டு கொண்டு வந்தவர் சிவபெருமான். அப்பேற்பட்ட ஒரு ரொம்ப ரொம்ப புண்ணியம் நிறைந்த ஸ்தலம் அது. ஆக்சுவலி உங்களுக்கு அந்த 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் சதாபிஷேகம், 80ஆம் கல்யாணம், அது எல்லாமே அங்கே தான் கழிப்பான். ரொம்ப புண்ணியம். அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டா அவளுக்கு மறுபிறப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. அப்பேற்பட்ட ரொம்ப புண்ணியமான ஸ்தலம் அது. முடிஞ்ச வரைக்கும் அந்த கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்கோ. இல்லாட்டி கொஞ்ச நாளைக்கு அப்புறமாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அந்த கோவிலுக்கு போக முடியுமான்னு பார்த்துட்டு, இது வரைக்கும் போகாதவா தாராளமாக போயிட்டு வாங்க, ரொம்ப புண்ணியம் உண்டு. அதாவது அபிராமி அந்தாதியிலேயே உங்களுக்கு 108 ஸ்லோகம் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பதிகத்திலே ஒரு சில பதிகங்களுக்கு நிறைய சக்தி இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நன்றே வருகினும் தீதே வருகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் என்று எனக்கு உள்ள எல்லாம் உனது என்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருள் கடலே இமவான் பெற்ற கோமளமே. அதாவது இதுக்கு என்ன பொருள் அப்படின்னாக்க, நல்லதே ஆனாலும் தீயதே ஆனாலும் நேக்கு உன்ன உரிமையே கிடையாது, எல்லாம் உன்னுடைய உரிமை அப்படின்னு உங்ககிட்ட எல்லாமே நான் கொடுத்துட்டேன், நேக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் உன்னுடையது தான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். அருள் கடலே, அருள் அருள் கடல் என்ன, அவள் அருள் கடல், தெய்வம் எல்லாமே அருள் கடலை விட எவ்வளோ பெரியது இல்லையா? ஸோ அருள் கடலை இமவான் பெற்ற கோமளமே, மலையற்றுவன் பெற்ற மகளே அப்படிங்கிற மாதிரி ஒரு அது பொருள் அதுக்கு. ஸோ நீங்கள் நன்னா எப்போவுமே நீங்கள் இப்போ உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகணும், பையனு கல்யாணம் ஆகணும், இல்லை ஒரு வேலை வாய்ப்பு வேணும், இல்லை குழந்தை இந்த பேர் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன எனக்கு என்ன நடந்துன்னே தெரியாதுப்பா, என்ன ஆனாலும் நல்லதோ கெடுதலோ நீ பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தியாளா? அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் அந்த உங்கள் பையனோட ஜாதகத்தையோ பொண்ணோட ஜாதகத்தையோ எதுவாக இருந்தாலும் அதை சாமியோட ஃபோட்டோவில் கொண்டு போய் அதை உங்கள் இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அவள் ஃபோட்டோவில் கொண்டு போய் அதை வச்சுட்டு அடியில் அதை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து ஜாதகத்தை வச்சுருங்களேன், மிச்சம் எல்லாத்தையும் அவளே பார்த்துப்போம். ஸோ நீங்கள் மனசார வேணுண்டு என் குழந்தைய உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் நீ பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே போகிறோம். கண்டிப்பான முறையில் நம்ம வந்துட்டு ஒரு படிக்கு மேலேயே அவள் நமக்கு வாழ்க்கையை அமைத்து ரொம்ப நன்னா கொடுப்போம். ஏன்னாக்கா நம்ம முழுக்க முழுக்க அவள்கிட்ட ஒப்படைச்சிடுறோம் பத்தியாளா? அதனால கண்டிப்பான முறையில் அவள் எல்லாத்தையுமே பார்த்துப்போம். நல்லதானாலும் சரி கெட்டலானாலும் சரி, நன்றே வருகினும் தீதே வருகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் என்று எனக்கு உள்ள எல்லாம் உனது என்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருள் கடலே இமவான் பெற்ற கோமளமே. ஸோ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், என்ன ஆனாலும் நேக்கு ஒன்றும் தெரியாது, நீ நடத்தி கொடு, எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நோக்கு நன்னா தெரியும். ஸோ இந்த பதிகத்துக்கெல்லாம் அநியாய சக்திப்பா. ஸோ அதுக்காக நன்னா நீங்கள் வேண்டிண்டு இந்த பதிகத்தை ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை சொல்லுங்களேன். 48 நாளையிலேயே இந்த ஜாதகத்தை நீங்கள் அந்த இடத்துல வச்சுட்டு 48 நாளையில் நீங்கள் அதை வேண்டிண்டேன்னாக்கா, டெய்லி ஒரு நாளைக்கு 3 முறை மணிக்கு 48 நாளைக்கு நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினச்சதை விட 2-3 மடங்கு கூடவே நடக்கும். அதனால் நீங்கள் கவலையே படாதீங்கோ. இந்த பதிகத்தை நன்னா படிங்கோ. உங்களால் ஒரு நாளைக்கு 3 தடவை சொன்னால் தாராளமாச்சு. முதல் முறை வேண்டிக்கும் போது நன்னா வேண்டிட்டு உங்களுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு முதல் தடவை சொல்லுங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் கடனை குளிச்சுட்டு சொன்னாலும் பரவாயில்லை. அதுக்கப்புறமா நீங்கள் பல்ல தேய்ச்சிட்டு சொல்லுங்க. ஃபஸ்ட்டு டைம் குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் காலங்காத்தால சொல்லுங்க.